அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முறையறிந்து ஜக்காத் கொடுப்போம். யாசிப்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள வித்தியாசம். மேற்கண்ட அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் அறுபதாவது வசனத்தில் யாசிப்பவர்கள் என்பதற்கு அரபியில் புக்கரா என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. இது பக்கீர் என்ற சொல்லின் பன்மையாகும். பக்கீர் என்ற சொல்லிற்கு தேவையுடையவன் என்பது நேரடி பொருளாகும். ஏழைகள் என்பதற்கு அரபி அரபி மூலத்தில் மசாக்கின் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. இது மிஸ்கீன் என்ற சொல்லின் பன்மையாகும். மிஸ்கீன் என்றால் யார் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓரிரு கவளம் உணவுக்காக அல்லது ஓரிரு பேரிச்சம் பழங்களுக்காக மக்களிடம் அலைபவன் ஏழையல்லன். ஏழை யாரெனில் அவன் தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள பிறரிடம் கேட்க வெட்கப்பட்டு தன்மானத்துடன் நடந்து கொள்வான். நீங்கள் விரும்பினால் அவர்கள் மக்களிடம் எதையும் வற்புறுத்தி கேட்க மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி எழுவத்தி மூன்று எனும் இறை வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓரிரு கவளம் உணவுக்காக அல்லது ஓரிரு பேரிச்சம் பழங்களுக்காக மக்களிடம் அலைபவன் ஏழை அல்லன். ஏழை யாரெனில் அவன் தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள எந்த செல்வத்தையும் பெற்றிருக்க மாட்டான். பிறரும் அவனது நிலையை அறிந்து தர்மம் செய்ய மாட்டார்கள். தானும் வழியே சென்று கேட்க மாட்டான். இத்தகையவனே உண்மையான ஏழையாவான். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி ஒன்பது. மேற்கண்ட ஹதீஸில் ஏழை என்பதற்கு அரபி மூலத்தில் மிஸ்கின் என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. அதாவது மிஸ்கின் என்பவன் தன்னுடைய வறுமை நிலையை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் பிறரிடம் யாசகமாக கேட்பதற்கு வெட்கப்பட்டு தன்மானத்துடன் வாழ்பவராவார். இவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஜக்காத்தை வழங்குவது ஒரு மோமினின் மீது கட்டாய கடமையாகும். ஆனால் பக்கீர் என்பவரும் வறுமை நிலையில் உள்ளவர்தான். ஆனால் இவர்கள் தங்களின் நிலையை வெளிப்படுத்தி உதவி கேட்பார்கள் அல்லது அவர்களின் வறிய நிலைமை வெளிப்படையாக தெரியும். ஒருவர் இந்நிலைக்கு உள்ளாகும் போது அவர் தனது நிலைமையை வெளிப்படுத்தி ஜக்காத்தை பெறுவது மார்க்கத்தில் குற்றமாகாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.